நமது சுதேசி வணக்கம் நேற்று காணொலி மூலமா ஒரு செய்தியை பார்த்தேன் ரொம்ப கொந்தளிப்பாக இருந்தது என்னோட ஆதங்கம் வந்து அடங்கவில்லை அதாவது முற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கிய முற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்குவது செல்லும் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்குது அந்த தீர்ப்பு நாங்கள் வரவேற்கிறோம் முற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் உள்ள அனைவரும் வரவேற்கிறோம் ஆனால் திராவிட கழக தலைவர் கி வீரமணி அவர்கள் வந்து அந்த தீர்ப்பை எதிர்த்திருக்காங்க விமர்சனம் பண்ணியிருக்காங்க தப்பு ஒன்றும் கிடையாது ஏன்னா உங்களுக்கு இதே வேலை தானே வீரமணிக்கு ஆனால் வாய்க்கொடு வாய்க்கொடுப்படுத்தி பேசியிருக்காங்க என்ன பேசியிருக்காங்கன்னா கல்வி வேலை வாய்ப்பில் கொளுத்து திரிகின்ற கூட்டத்திற்கு இந்த இடபிள்யூஎஸ் பத்து சதவீத இடஒதுக்கீடு என்பது பெரிய வஞ்சகம் அப்படின்ட்டு அதாவது கொளுத்து திரிகின்ற கூட்டம் அப்பா வீட்டு காசுல நாங்க கொளுத்து திரிதாமா இல்லாடி சொத்துல கொளுத்து திரிதாமா இன்னைக்கு முற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் எத்தனை பேரு ரெண்டு டிகிரி முடிச்சிட்டு ஜவுளி கடையிலையும் ஹோட்டல்லையும் வேலை பார்க்க வேலை பார்க்காங்க தெரியுமா எத்தனை பேர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க தெரியுமா வீரமணிய பாத்து கேட்கிறேன் கொழுத்து தெரிவித்து சாப்பிட்டு இருக்குது யாரு வீரமணி நாவே அடக்க வேண்டும் இல்லை என்றால் அடக்கப்படுவோம் மிக விரைவில் எதிர்த்து மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டத்தோட இந்த சமுதாயம் முற்படுத்தப்பட்ட சமுதாயம் அமைதியா பேரவங்க நினைச்சிட வேண்டாம் கண்டிப்பா இதுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்காம நாங்க ஓய மாட்டோம் வாய் குழுப்படுத்தி பேசிட்டு இருக்க வீரமணிக்கு தகுந்த பாடத்தை கற்றுக் கொடுப்போம் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக வீரமணி அவர்களுக்கு எங்களோட வன்மையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம் வாய் இருக்குன்னு சொல்லிட்டு வந்தபடி பேசக்கூடாது இனி வருகின்ற காலத்தில் வீதியில் அலைய முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் என்ன உங்க அப்பா வீட்டு காசு வாங்கணுமா உங்க கட்சி காசு வாங்கணுமா இன்னைக்கு முற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா எத்தனை பேர் படிச்சு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கான்னு தெரியுமா இன்னைக்கு படிப்பறிவு இல்லாமல் அரசு வேலையில் இருக்கா நல்லா படிச்சு இருக்கவங்க வந்து அரசு வேலைக்கு போய் செல்ல முடியல ஒரே காரணம் உயர்ந்த ஜாதியில பிறந்துட்டாங்க உயர்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி இன்னைக்கு அவங்களை தாழ்ந்து கொண்டு அவங்களை அழிச்சு கொண்டு தானே இருக்கீங்க எது சமுதிரமும் எது உங்களுக்கு சமத்துவம் ஒரு சாதியை வச்சு ஏற்ற தலைவர் பிரிக்கிறதா எல்லா இடத்துக்கிட்டே நீ கட் கட் பண்ணு பிரச்சனை இல்ல அறிவா இருந்தவன் திறமை இருக்கணும் முன்னாடி வரட்டும் ஜாதி வச்சு நீயே முன்னாடி வர இங்க யாரு ஜாதி வச்சு வாழலாம் வீரமணிக்கு வந்து கடுமையான எச்சரிக்கை தகுந்த பாடத்தை கற்றுக் கொடுக்காம நாங்கள் ஓய மாட்டோம் இடபிள்யூ எஸ் பத்து இடஒதுக்கீடு செல்லும் சொன்ன உச்சநீதிமன்றத்தை நாங்கள் வரவேற்கிறோம் வெள்ளாடு முன்னேற்ற கழகம் சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை உச்ச நீதிமன்றத்தை விமர்சனம் செய்த கே வீரமணி அவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் எங்களோட வேண்டுகோள்